மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணன் அவருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டமாக நம்மிடையே மிக சிறந்த பல வைகை செல்வன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அவருடன் அன்பு சகோதரர் வி பிரசாத் அவர்கள், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் நமக்கு நல்ல பல ஆலோசனைகளை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும், கழகம் எவ்வாறு நம்மளுடைய உறுப்பினர் அட்டைகளை நாம் எவ்வாறு எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறோம், எவ்வளவு கொடுத்திருந்தாலும் அதை எவ்வாறு எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்பதை இப்பொழுது நம்மிடையே எடுத்துக் கூறுவதற்காக வருகை தந்திருக்கிறார். அருமை அண்ணன் பெரும்பாக்கம் ராஜசேகர் அண்ணன் அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்றுவார்.
பொதுச் செயலாளர், விரைவிலே தமிழகத்தை ஆள இருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர், இந்த மாவட்ட கழகத்தின் ஆற்றல்மிக்க மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், என் அருமை சகோதரர் அமரவீரர் K.P.கந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் நல்ல பல கருத்துக்களையும், அதாவது வந்து கொஞ்சம் காட்டமாகவும் இருப்பார் நினை இவர்களிடத்திலே இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக தான் இன்றைக்கு நம்முடைய அண்ணனை அவர்கள் நியமனம் செய்திருக்கின்றார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்மளாம் வெளில பேசும்போது பேசியிருந்தோம், நீ கொடுத்தியா நான் கொடுத்தேன்னு யாருமே கொடுக்கலப்பா, சரியா? நம்ம கொடுத்தாகணும், கொடுக்கலாம் தெரு தெருவா வரும் ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபது ஆட்சி அமைப்போம் அமைப்போம் என்று சொல்லுகின்றோம். நிச்சயமாக அமைப்போம். அதுக்கு அடித்தளமாக நாம் விளங்க வேண்டும், நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும். நம்மள்ட்ட நல்லா மனக்கசப்பா இருக்கதான் செய்யுது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவன் திமுக அப்படிதான் இருப்பான். ஆனா கட்சியில எலெக்ஷன் இருக்க மாட்டான், அவன் ஒன்றா இருந்து ஓட்டு போட்டு நம்மளுக்கு வம்பு வச்சுட்டு வருவான்.
இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்குவது சின்ன சின்ன குறைகள் இருக்க இருக்குது என்று அவருக்கு தகவல் வந்து தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட கழகம் எண்பத்தி ரெண்டு மாவட்ட கழகம் இருந்தாலும் அந்த எண்பத்தி ரெண்டு மாவட்ட கழகத்தில் உறுப்பினர் சீட்டு கழகத்தில் ரெண்டு கோடியே இருபது லட்சம் உறுப்பினரை ஒரே டைம் அடிச்சு கொடுத்து அது அனைத்து கிளைக்கழகம் ஊராட்சி ஒன்றியத்தில் வழங்க வேண்டும் என்று கழகத்தின் பொதுச் செயலாளருடைய எண்ணம், நோக்கம். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றிக்கு உரு உறுதுணையாக இருக்கும் என்று அவருடைய எண்ணம். அந்த எண்ணத்துக்கு ஏற்ப எப்பையெல்லாம் மாவட்ட கழக செயலாளர்களை பார்க்கிறார்களோ அவரை கேட்கும் ஒரே வார்த்தை, உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கி விட்டாச்சா? காரணம் என்னவென்றால், நான் எங்கு வந்தாலும் சொல்ல வேண்டும், எல்லாரும் கேட்கறதுனா உரிமை சீட்டு எனக்கு கிடைக்கலன்னு யாரும் சொல்லக்கூடாது, அந்த மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு அப்படின்னாரு. அதுக்கு ஒரு மாதம் கொடுத்தாரு டைமு. அதுக்கப்புறம் வந்து பொறுப்பாளரை இப்போ நியமிச்சுட்டாங்க. நமக்கு பொறுப்பாளராக நியமிச்சிருக்கிறது கழகத்தின் செய்தி தொடர்பாளர், கழகத்தின் இலக்கிய அணி மாநில செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைகை செல்வம், முனைவர் வைகை செல்வத்தை நியமித்திருக்கிறார்கள். அதே போல அவர் பிரசாத் அவரையும் போட்டிருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வர முடியும். வாங்கிட்டேன். இன்னைக்கு தேதி ஏழு, பதிமூணாம் தேதி ஆறு நாள் டைம் வாங்கிக்கிறேன். எல்லாரும் இருக்கிற கார்டுங்களை எப்படினாலும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துடணும். நாங்க மீட்டிங்கு கூப்பிடுவார் வட்டத்துல, யாராவது ஒருத்தர் கார்டு கொடுக்கலன்னு சொன்னா கண்டிப்பா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருவாரு. உங்ககிட்டயே சாப்பிடுவாரு, உங்க கூடயே இருப்பாரு, உங்க கூடயே பேசுவாரு, உங்ககிட்டயே நல்லா அன்பா நடப்பாரு. ஆனா அவர் கடமையை அவர் செஞ்சுருவாரு. ஏன்னா அவர் ஆசிரியராக இருந்த வந்த ஒர்க் அவரு, அப்புறம் கல்வி அமைச்சராக இருந்தார், எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவர் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரு. நான் சொல்லக்கூடாது, இதை இந்த இந்த பர்சனல் லீக் அவுட் பண்ணிட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மொத்த இந்த நான்கு ஆண்டு காலத்துல அவங்க என்னென்ன செய்தாங்க, நம்ம கவர்மெண்ட்ல என்ன செய்து தடுத்து நிறுத்துறாங்க, என்ன செய்யறதுக்கு தவறியது. நேற்று ஒரு புதுசா அவர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நேற்று ஒண்ணு வேற சென்னை அதுவும் அவருக்கு அந்த பேர் பட்டம் வச்சது அவருக்கு கிரமம், அவரால் செய்ய முடியும். இதெல்லாம் நாளைக்கு நீங்க எடுத்து போடணும். உங்களுக்கு வந்து அந்த கோரஸ் படிக்கிறதுக்கு வாசகம் அது உங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ்ல போட்டுருவோம்.
செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படியானால் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் வெற்றி பெறவில்லை என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்பீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எதற்காகவும் யாருக்காகவும் எந்த விதமான பண செலவுகள் செய்யாமல் நாம் மக்களை சந்தித்தோம். ஒரு பக்கம் மோடி பிரதமராக வேண்டும் என்று வாக்கு சேகரித்தார்கள், இன்னொரு பக்கம் ராகுல். அப்படியானால் அதிமுக யாருக்கு வாக்கு சேகரிக்கிறது? பிரதமர் யார்? மோடியை ஆதரிப்பார்களா? அவரிடமிருந்து விலகி வந்து விட்டீர்கள். ராகுலை ஆதரிப்பீர்களா? அப்படியானால் திமுக அங்கு இருக்கிறதை நீங்கள் ஆதரிக்க மாட்டீர்கள். அப்படியானால் மூன்றாவது அணி என்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டால் யார் பிரதமர் என்கிற கேள்வி எழுந்த நிலையில்தான் சில குழப்பங்கள் நிகழ்ந்து விட்டது. ஆனால் உள்ளபடியே கழகத்தினுடைய நிர்வாகிகள் கடுமையாக பணியாற்றினார்கள், உள்ளன்போடு பணியாற்றினார்கள், களத்தில் நின்று களமாடினார்கள். அதை நாம் மறக்க முடியாது. நான் அப்போது தேர்தல் முடிவுகள் வந்தபோது பொதுச் செயலாளருடன் இருந்தேன். நான் இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லுகிறேன், கண்ணீர் விட்டு அழுது விட்டார்.
கழகத்தினுடைய தொண்டர்களுடைய லட்சோப லட்ச கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய உழைப்பு வீணாகிவிட்டதே என்று அவர் பதறியது. அந்த கணத்தில் நான் அந்த அவருடைய வீட்டிலே இருந்தேன். உள்ளபடியே அவரை தேற்றவே முடியவில்லை. அவருடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள் எதுவும் எதிர்பாராது இரவு பகல் பாராது உழைத்தார்களே, அவருடைய உழைப்பெல்லாம் வீணாகி போய்விட்டதே. எதையும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக உழைத்தவர்களுடைய உழைப்பு வீணாகிவிட்டதே என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார். மற்ற இருக்கக்கூடிய தினகரன் போன்றவர்களை சேர்த்து விட்டால் போதுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அப்படி இருந்தாலும் அந்த சமுதாயம் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக நமக்கு வருமா என்றும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்த துரோகி, தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கியவர்கள். நீங்கள் ஒரு இது வந்து பாருங்க, இது வந்து கார் மோதி கால் துண்டிக்கப்பட்டு இறந்து போனார். இந்த இறைவன் கொடுத்த தீர்ப்பு. நமக்கு நம்ம என்ன செஞ்சோம்? நம்ம அமைதியா இருக்கோம். நம்ம அங்க ஸ்ரீவாரி மண்டபத்துல பொதுக்குழு செயற்குழு நடந்துட்டு இங்க அடிச்சு நொறுக்குனாங்க. ஆக இதையெல்லாம் வந்து இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. வழக்கு மேல் வழக்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் ஆயிருக்கிறது தெரியுமா? அதற்கெல்லாம் புதுடெல்லிக்கு சென்று உச்ச நீதிமன்றத்திலே போராடி, உச்ச நீதிமன்றத்துக்கு போனால் உயர் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று சொல்கிறார்கள். நானும் ஒரு வழக்கறிஞராக பின்னாளில் ஆசிரியராக இருந்து பேராசிரியராக இருந்து வழக்கறிஞராக பணியாற்றிய காரணத்தினால் சொல்கிறேன். அதற்கு பிறகு உச்ச நீ உயர் நீதிமன்றம் வாருங்கள் என்று சொல்கிறார். உயர் நீதிமன்றம் சொன்னால் மஜிஸ்ட்ரேட்டிடம் கீழவை நீதிமன்றத்திலே நீங்கள் உங்கள் வழக்கு இருக்கிறது, அங்கு போய் வாதாடுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி தொடர்ந்து நம்ம இரட்டை இலை சின்னத்தை முடக்கிறார்கள். தொடர்ந்து நம்முடைய ஈரோடு கிழக்கிலே இடைத்தேர்தல் கடத்திலே இரட்டை இலையை பெறுவதற்கு பல்வேறு இடர்பாடுகளை தந்தார்கள், முட்டுக்கட்டை போட்டார்கள். இதற்கெல்லாம் வென்று நீதிமன்றத்தின் மூலமாக நியாயத்தை பெற்று தந்தவர் நாம் என்றும் நன்றி மறக்கக்கூடாது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். கடுமையாக இரவு பகல் பாராது கடுமையாக பாடுபட்டு அந்த வெற்றியை தேடி தந்தார். இப்படி நம்ம